அண்ணா மறுமலர்ச்சி பேரவை நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் சார்பாக எங்களுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு கோயம்புத்தூரில் கோவை ஆர்எஸ் புரத்தில் இயங்கி வந்த கல்வி நிறுவனம் கடந்த சில தினங்களாக எந்தவித முன்னறிவிப்புமின்றி கடந்த 25ஆம் தேதி இரவு மின்னஞ்சல் வாயிலாக அங்கு பணிபுரிந்த 3000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு பணி நீக்கம் செய்யப்படுவதாக செய்தி வெளியிட்டு அவர்கள் வேலை இழந்திருந்த சூழ்நிலையில் தற்பொழுது அவர்களுக்கு மாற்று வேலை என்பது மிகவும் ஒரு கேள்விக்குறியாக உள்ளது. மேலும் அந்த பகுதியைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் அந்த அமெரிக்க நிர்வாகத்தினிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்ற சூழ்நிலையில் அவர்களுக்கு எங்களுடைய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு உடனடியாக அவர்களுக்குரிய பணபலன்களையும் ஊதியத்தையும் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இது சம்பந்தமாக தமிழக அரசு உரிய முறையில் தலையிட்டு அவர்களுக்கு உரிய மாற்று ஏற்பாடுகளுக்கான மாற்று வேலைக்கான வேலையை உறுதி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய பேரவையின் நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் சார்பாக கேட்டுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல், கடந்த சில ஆண்டுகளாக அதே நிறுவனத்தில் பணிபுரிந்து பல்வேறு சூழ்நிலைகளில் பணியாற்றிய ஊழியர்கள் தற்பொழுது நிர்கதியாக வாழ்வாதாரத்திற்கு வழியின்றி நிற்கின்றனர் என்கின்ற சூழ்நிலை மிகவும் வேதனை அளிக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல், தமிழக அரசும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் தமிழக துணை முதல்வர் அவர்களும் இந்த துறை சம்பந்தப்பட்ட தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்களும் உரிய முறையில் தீர்வு கண்டு அங்கு பணியாற்றிய ஊழியர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்பதே எங்களுடைய பேரவையின் கருத்தாகும். மேலும் இந்த வேலையை நம்பி பல்வேறு இடங்களில் கடன்கள் வாங்கி பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர் என்கின்ற செய்தி மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் மேலும் தமிழகத்தில் நடைபெறாமல் தடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய பேரவையின் கருத்தாகும். மேலும் அவர்களுக்கு உரிய மாற்று ஏற்பாடுகளுக்கான வேலையை தமிழக அரசு மற்ற தொழில் நிறுவனத்திடம் பேசி அவர்களுக்கு உரிய பணி வழங்க வேண்டும் என்பதை எங்களுடைய பேரவையின் நிறுவனர் தலைவர் போராளி ஐயா இலா உதயகுமார் அவர்களின் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.